இல்லை, எனக்கு அப்படியே ரத்தம்லாம் அப்படியே கொதிக்குது. எதுக்குன்னு கேட்குறீங்களா? ஒழுங்காக நாங்கள் போனோம், ஒரு நாள் என்ஜாய் பண்ணோம். திருநள்ளாறு போனோம், நாகூர் போனோம், வேளாங்கண்ணிக்கு போனோம். நீட்டாக போயிட்டு நேற்றே கிளம்பி காலையில் கிளம்புனோம். இந்தா வரும்போது வீடியோக்கள் போட்டுட்டு நைட்டே வந்துட்டோம் மதுரைக்கு. நாங்களே வந்து ஒரு ஆடம்பர பிரியர்கள், எப்படியாவது ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி உள்ளவங்களே ஒரு நாள் போயிட்டு மறுநாள் கிளம்பி சுற்றி பார்க்குற இடத்த சுற்றி பார்த்துட்டு நேர்த்தி கடனை செலுத்திட்டு ஊருக்கு வந்துட்டு இந்த வீடுன்னு சொல்லி வந்தாச்சு. இவ புது பணக்காரி யார்? நம்ம சுமியை தான் சொல்கிறேன். போய் மூணு நாள் ஆச்சு. நாங்கள் கிளம்புன அன்னைக்கு எங்களை ஏதோ பழிக்கு பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு இவ கிளம்பி போனான். சரி ரைட்டு, போகட்டும் வரட்டும், அவ்வளோதான், வேணான்னு சொல்லலை. நான் நேற்றே வந்திருப்பாங்க ஊர்லேருந்து, சரின்னு சொல்லி இப்போ நேற்று நைட்டு லைவ் பார்க்குறேன். உட்காந்துக்கிட்டு ஒம்பது மணிக்கு உட்காந்துக்கிட்டு கொடைக்கானலில் தான் இன்னும் இருக்காங்க. வீட்டை ஊரை காலி பண்ணலை. உட்காந்துக்கிட்டு இன்னும் பகுமானம் பண்ணிக்கிட்டு இன்னும் வரலை. அப்போ என்ன அர்த்தம்? இங்கே நாங்கள் போன ஊருக்கே கொடைக்கானல்லையே அவ்வளோ ரசான ஊரில் புத்தாண்டு கொண்டாடன்றவங்களுக்கு அங்கேயே ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் தான் ரூம் போட்டுட்டு, அதுவும் ஏசி கூட இல்லை, நான் ஏசி, அதில் போய் ரூம் போட்டுட்டு ரெண்டே நாளில் கிளம்பி காலையிலே கிளம்பி வந்துட்டோம். எங்களுக்கு டைம் வந்து பதினோரு மணி வரைக்கும் இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா கூட ஒரு மணி நேரம் இருந்துக்கங்க, பன்னெண்டு மணி வரைக்கும் சொல்லி சொன்னாங்க. அதையும் தாண்டி நாங்கள் பதினோரு மணிக்கெலாம் கிளம்பி பத்து மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். நாங்கள் ஊர் வந்து சேர்ந்தாச்சு. இவ புது பணக்காரி, பகுமானம் பிடிச்ச கோழி பறந்துக்கிட்டே முட்டை போட்டுச்சான் கதையா. இன்றைக்கும் இன்னும் வராமல் நாங்கள் இன்னும் ரெண்டு மூணு நாள் அங்கே இருந்துட்டு நாங்கள் மெதுவாகத்தான் வருவோம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் பண்ணுறாளே, இது எந்த வகையில் நியாயம்? நீ இப்படி பண்ணன்னா நீ இனிமேல் எந்த காலத்தில் வந்து நீ வந்து சிக்கனம் பண்ணி சேமிப்பு பண்ணி நகை நட்டு வாங்கி நீ கழுத்தில் போட, இல்லை அடகு வச்ச நகையை நீ திருப்ப, இதெல்லாம் நடக்கிற காரியமா? இதிலேருந்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க, யார் சிக்கனமாக இருக்கா, யார் எளிமையாக இருக்கா, யார் வந்து பகுமானம் பந்தா காட்டாமல் ஒழுங்காக இருக்காங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ சூர்யா கழுத்தில் பத்து பவுனு பதினஞ்சு பவுன் நகை வருதுன்னா எப்படி? என்னதான் குடித்தாலும் கும்மாளம் போட்டாலும் கறி மீன் வாங்கி தின்னாலும் சிக்கனம் அப்படின்னு வந்துட்டா அவள் எப்படினாலும் சுருக்கி காசை சுருக்கி சேர்க்குறவ. ஆனால் இவ என்ன பண்ணுறா? வந்த காசு யூடியூப்பில் வந்து இப்போ ரெண்டு நாள் ஆகலை, நைட்டு தான் அன்றைக்கி முந்தா நாள் நைட்டு பணம் ஏறி இருக்குது, மறுநாள் காலையில் கொடைக்கானல் கிளம்பிட்டாங்க. சரி ரைட்டு, அப்போ இவங்க காசெல்லாம் செலவு பண்ணிட்டு போனாங்களா இல்லை வேறு யாரும் ஸ்பான்சர் பண்ணி அவங்க பணத்தில் போனாங்களானே தெரியலை. ஆக மொத்தத்தில் வெளியூரில் போய் உட்காந்துக்கிட்டு கொடைக்கானலில் உட்காந்துக்கிட்டு பகுமானம் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு ஊர் சுற்றிக்கிட்டு, எனக்கு சினிமாவில் அதில் வாய்ப்பு வேறு இந்த அம்மாவுக்கு. வில்லன் நடிகர் பார்த்தாராம், சினிமாவில் வந்து சேர்த்துக்கிறேன்டாராம், ஜாயின் பண்ணி நீங்கள் வாங்க நடிக்க வாங்க, உங்களுக்கு நிறைய நடிப்பு திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி இவளை வந்து கூப்பிட்டு செல்ஃபி எடுத்து வீடியோ எடுத்து இவளை வந்து படத்தில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்களாம். இவங்க கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு மாதத்துலேயோ ரெண்டு மாதத்துலேயோ வெள்ளித்திரையிலேயோ சின்னத்திரையிலேயோ மின்ன போகிறாங்களாம். நான் கேட்குறேன், பத்து வருஷமாக இதே யூடியூப்லேயும் டிக்டாக்லேயும் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கிற எங்களுக்கே பட வாய்ப்புங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது நாங்களே எவ்வளோ திறமை இருக்குது எங்களுக்கு. இந்த அடிக்கடி இந்த ஜெயில் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வாய்தா வழக்கு இப்படி போகிறதுனால எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் மங்கி இருக்குது. சரி, நாளைக்கு போய் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஏதாவது ஒரு வாய்தாக்கு போக வேண்டியது இருக்கும், இல்லை வந்து ஏதாவது கேஸ் அட்டன் பண்ண வேண்டியது இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு வாங்க. இல்லை எங்களுக்கு என்ன வாய்ப்பு என்ன கொடுக்காம இருக்காங்களா, இல்லை வாய்ப்புகள் வராமல் இருக்கா? வாய்ப்புகள் வருது. எல்லா வகையிலையுமே வந்து எங்களை வந்து சின்னத்திரையில் நடிக்கிறதுக்கு கூப்பிட்றாங்க, கலை நிகழ்ச்சிகளுக்கும் கூப்பிட்றாங்க. வெளிநாடுகளுக்கு சிங்கப்பூர், மலேசியா, துபாய்க்கு நீங்கள் வந்து ரெண்டு பேரும் கலைச்சேவைக்கு வாங்க, நீங்கள் வந்து நிகழ்ச்சிகளில் கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லி எங்களையும் கூப்பிடத்தான் செய்கிறாங்க. ஆனால் சில வழக்குகள் எதுவுமே எங்கள் நிலுவையில் இருக்கிறதுனால எங்களால் போய் அதெல்லாம் பண்ண முடியல. எங்களுக்கும் திறமை இருக்குது, நாங்களும் நூறு பர்சன்ட் திறமையை காட்டுறதுக்கு தயார், சின்ன திரையில் மின்றதுக்கும் தயார் தான். எனக்கு என்ன என்ன குறைச்சல், இல்லை சூர்யாவுக்கு என்ன குறைச்சல்? என்னைய விட சூர்யாவுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள். இதை விட கடந்த மூணு பிக் பாஸ் சீசனாக சூர்யாவுக்கு வாய்ப்புகள் அந்த கடைசி வரைக்கும் வரும். இந்த இருபது நபர்களுக்குள்ளே ஒரு ஆளாக வந்துடுவாங்க சூர்யா. வந்து கடைசியில் இந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கேள்விப்பட்டு, ஏன்னா ஒரு நிகழ்ச்சியில் நடத்துறதுக்கு முன்னால், நம்மளை சேர்க்கறதுக்கு முன்னால் நம்மளை பற்றி விசாரிப்பாங்க. நம்மளுக்கு ஏதாவது கேஸ் இருக்கா, இல்லை ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, எல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணவே கூப்பிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது எங்கள் ரெண்டு பேருக்குமே பல வழக்குகள் இருக்குது. சரி, இதெல்லாம் நிலுவையில் இருக்குது, இன்னும் எதுக்குமே முழுசாக தீர்ப்பு வரலை. அதனால் இதெல்லாம் முடிச்சுட்டு எப்படியும் நாங்கள் பிக் பாஸ் சீசனில் கலந்துக்க போகிறது உறுதி. எவ்வளவோ பேர் முகம் தெரியாதவங்களையெல்லாம் கொண்டு வந்து பிக் பாஸில் போட்டு இன்றைக்கி வந்து நடத்தி அதை வந்து வெற்றிகரமாக கொண்டு போக போகும்போது நாங்கள் ரெண்டு பேருமே யூடியூப் பிரபலம். எங்களை போட்டால் எப்படி ஜிபி முத்து போனார், ஒரு பத்து நாள் பிக் பாஸில் இருந்தார். அவர் இருந்த பத்து நாள் டிஆர்பி எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் அவராக தான் வெளியே வெளியே வர்றேன்னு சொல்லி சொன்னார். கமல் ஐயா கூட கெஞ்சினார், பிக் பாஸில் நீங்கள் தொடர்ந்து கலந்துக்கணுன்றதுக்கு. அவர் வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லை அவருடைய ஒரு எப்படி சொல்கிறது சூழ்நிலையோ அவர் அதை விட்டு வெளியே வர்ற சூழ்நிலை ஆகிப்போச்சு. பத்து நாள் இருந்த பிக் பாஸு, ஜிபி முத்து இருந்த பிக் பாஸு எவ்வளவு ஃபேமஸாக எவ்வளோ பிரபலமாக போச்சுங்கிறது தெரியும். அப்படிங்கும்போது நாங்கள் பிக் பாஸுக்கு அடுத்த ரேஞ்சில் இருக்கிறவங்க நான், சூர்யா, சாதனா. கண்டிப்பாக எங்கள் மூணு பேருக்கும் வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் உண்டு. இது இப்போ இல்லை, அடுத்த வருஷம் கூட நடக்கலாம், இல்லை அதுக்கு அடுத்த வருஷம் கூட நடக்கலாம். கண்டிப்பான முறையில் பிக் பாஸில் கலந்துக்க தான் போகிறோம். ஆக எங்களுக்கு இருக்கிற திறமையில் ஒரு பத்து பர்சன்ட், பத்து கூட இல்லை, ஒரு பர்சன்ட் திறமை கூட இல்லாத நீ சுமி, உனக்கு தான் சொல்கிறேன், ஒரு பர்சன்ட் கூட திறமை இல்லாத நீ இந்த யூடியூப்பில் நாலு ஷார்ட்ஸு ஒரு ரீல்ஸு போட்டு அப்படியே ஔவையார் கெட்டப்பும் அப்படியே வந்து அப்படியே வந்து முகம் நல்லின பாவத்தையும் காட்டிட்டா உன்னை வந்து மீடியாவில் எடுத்துருவாங்களா? இல்லை நீ வந்து ஒரு சின்ன திரையிலையோ இல்லை வெள்ளித்திரையிலையோ போயிட முடியுமா? இப்படித்தான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னால் என்ன சொன்னேன், நகைக்கடை விளம்பரத்துக்கு போகிறேன், என்னை வந்து கூப்பிட்ருக்காங்கன்னு சொன்னேன். என்னாச்சு? நகைக்கடை விளம்பரத்தில் நீ நடிச்சியா? இல்லை அதுக்குண்டான வாய்ப்பு வந்துச்சா? இல்லை அதை பற்றி ஏதாவது அப்டேட் கொடுத்தியா? கிடையாது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு படத்தில் நான் வந்து ஹீரோயின் கூட செகண்ட் ஹீரோயின் கேரக்டர் பண்ண போகிறேன், எனக்கு வாய்ப்புகள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது வரைக்கும் நீ நடிச்சியா? அப்போ நீ வெறும் வாயில் வடை சுடுற, வெறும் வாயில் வடை சுட்டு எங்ககிட்ட வந்துக்கிட்டு நான் நடிக்க போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு சொல்லி பில்டப் விட்றேன். ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது, வெறும் வாயில் வடை சுட மாட்டோம், உண்மையிலேயே நடக்கிறத தான் பேசுவோம். பகுமானம் உனக்கு ரொம்ப ஓவராயிருச்சு. இருக்கிற காசை பூரா வச்சு பத்து நாளில் காலி பண்ணிட வேண்டியது. இதே வேலையை தான் முன்னால் சூர்யா பண்ணிக்கிட்டு இருந்தா. காசு கையில் இருந்தால் இவளை ஆளை கையில் பிடிக்க முடியாது. ஒரே ஆடம்பர செலவு. ஆன்லைனில் வந்து ஆர்டர் போடுறதும், லிப்டிக் ஆர்டர் போடுறதும், ட்ரெஸ்ஸுகளை ஆர்டர் போடுறதும், பகுமானமாக வந்து மீன் கறி எல்லாத்துலேயும் வந்து சாப்பாடு செலவு, குடிக்கிறது, சரக்குகள் பூராமே வந்து காஸ்ட்லியான சரக்காக குடிக்கிறது. இப்படித்தான் இவளும் ஒரு காலத்தில் ஊதாரித்தனமாக காசை செலவு பண்ணிக்கிட்டு கிடந்தா. அப்புறம் தான் நான் இவளை திருத்தி இப்போ பார்த்தீங்களா, ஏதாவது ஆன்லைனில் ஏதாவது ஆர்டர் போடுறாளா, இல்லை ஏதாவது ஆடம்பர பொருளை வாங்குறாரா? கிடையாது. நான் தான் அவளை திருத்தி இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, நாளைக்கு உன் குழந்தைகளுக்குன்னு ஏதாவது சேர்த்து வை, நாளைக்கு இதே மாதிரி இருக்காது, எப்பயுமே உனக்கு ஒரே மாதிரி வருமானம் வராது, காற்றுள்ளது போதே தூற்றிக்கொள், ஒன்று நகையாக வாங்கு, இல்லையா வீடு கட்டுறதுக்கு பணமாக சேரு, இல்லை நிலத்தை வாங்கு அப்படின்னு சொல்லி ஒரு குடும்ப தலைவனாக, நான் ஆக்சுவலாக இவங்களுக்கு குடும்பத்துக்கு தலைவனே கிடையாது, ஒரு சாதாரண ஒரு நண்பன், ஒரு தோழன், ஒரு காட்ஃபாதர். அப்படி இருக்கும்போது நானே இவங்களுக்கு இவ்வளோ அட்வைஸ் பண்ணி சேமிக்க சொல்லி பழகி கொடுத்து இப்போ எவ்வளவோ சூர்யா மாறிட்டான், உங்களுக்கே தெரியும். ஆனால் நேற்று புது பணக்காரியான நீ காசை வச்சுக்கிட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நாங்கள் போன, இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, வேளாங்கண்ணியில் நான் போய் போட்ட ரூமே ஆயிரத்தி ஐநூறுரூவா. இவ்வளோத்துக்கு அவ்வளோ ரஷ் இல்லாத ஊர். கொடைக்கானலுங்கிறது நியூ இயர் கொண்டாடுறதுக்காக கூட்டம் கூட்டமாக வருவாங்க. இன்னைக்கு காலைல கூட பேப்பரை பார்க்குறேன், கொடைக்கானலில் குவிந்த பயணிகள், கொடைக்கானலில் குவிந்த ரசிகர்கள், கொடைக்கானலில் வந்து சுற்றுலாவை அனுபவிக்க வந்த மக்கள் அப்படின்னு போட்டு பேப்பரில் போட்டிருக்காங்க. எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாது போல் அம்புட்டு கூட்டம். ஆக இவ்வளோ கூட்டம்னா அங்கே வாடகை எவ்வளோ இருக்கும்? ஒரு நாள் ரூம் வாடகை இங்கே ஆயிரத்தி ஐநூறுரூவானா வேளாங்கண்ணியில், கொடைக்கானலில் மூவாயிரம் ரூபாலேருந்து ஐயாயிரம் ரூபாய் குறைஞ்சி ரூம் கிடையாது. மூணு நாளைக்கு எவ்வளோ ஆச்சு? மூவஞ்சா பதினையாயிரம் ரூபா. இது போக சாப்பாடு ஒரு நா ஒரு நேரத்துக்கு எவ்வளோ ஆகும்? ஒரு நாலு பேர் போயிருக்கீங்கன்னு வைங்க, நாலு பேர்த்துக்கு சேர்த்து ஒரு நாளைக்கு எப்படியும் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரும். அப்போ நாலு நாளைக்கு பத்தாயிரரூவா சாப்பாடு.
ஆக இந்த கொடைக்கானல் டூர் போன வகையில் நீ யூடியூப்பில் வந்த வருமானத்தில் பாதி காசை காலி பண்ணியிருப்பேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். எதுக்கு உனக்கு இந்த பந்தா பகுமானம்? எங்களை வெறுப்பேற்றுறதுக்காக உன் முகத்தில் நீயே கரியை பூசிக்கிற, உன் காசை நீயே கரியாக்குற. அப்படித்தான் நான் சொல்லுவேன். சில பேர் கேட்பாங்க, அவங்க என்ன எப்பயுமா எங்கேயும் போகிறாங்க வர்றாங்க, என்றைக்கோ ஒரு நாள் வருஷப்பிறப்பு அதுவுமா கொடைக்கானல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். வாஸ்தவம் தான். அதுக்கு வந்து ஒரு நாள் இல்லையா? ஒரு நாள் போகலாம், ரெண்டு நாள் போகலாம். அங்கேயே டேரா போட்டு உன் சொந்த ஊரா இல்லை அங்கே வந்து உனக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு ரிசார்ட்ஸ் இருக்கா, இல்லை ஃபார்ம் ஏதாவது வச்சுருக்கியா, இல்லை நீ யார் உனக்குன்னு சொல்லி ஒரு பிட்டு இடமாவது அந்த ஊரில் இருக்கா? இல்லை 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 உன் ரசிகர்களை யாரும் உனக்கு ஸ்பான்சர் பண்ணாங்களா? அதுவும் கிடையாதுல்ல. உன் காசில் தான் நீ போயிருக்க. இல்லை அப்படின்னா சொல்லிடு, எனக்கு இவங்க காசு கொடுத்தாங்க, அவங்க காசு கொடுத்தாங்க, நான் போனேன், நான் இருக்கிறேன், என் தங்கச்சிங்க என் மாப்பிள்ளைங்க தர்றாங்கன்னு சொல்லி ஒத்துக்க. எதுவுமே சொல்லாமல் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு திடுதிப்புன்னு கிளம்புனேன். நாங்கள் போகிறத பார்த்துட்டு புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையாக நாங்கள் போகிறத பார்த்துட்டு நீயும் போன. என்ன இருந்தாலும் இங்கே பாரு, நாங்கள் நாங்கள் தான், நீ நீ தான். என் கூட வந்து நீ ஒரு அந்த சுற்றுலாவை என்ஜாய் பண்ணால் அதில் கிடைக்கிற வரவேற்பே வேறு. நீ போய் தனியாக வந்து சும்மா எங்கிட்ட போகிற ஒரு நேபாளிக்கார பொண்ணை கூப்பிட்டு என்னமோ உன்னுடைய ரசிகர் மாதிரியும் அப்படியே என்னுடைய என் வேண்டுகோள் என் ரசிகர் வந்து வேண்டுகோளுக்கு இணங்க நான் வந்து அவங்க கூட சேர்ந்து வீடியோ போட்டேன் அப்படின்னு சொல்லி பகுமானம் பண்ணி இதெல்லாம் வந்து உனக்கு தேவையா? அதாவது விளம்பரங்கிறது ஒரு மரியாதைங்கிறது மக்கள் வந்து நம்ம மேலே தானாக வரணும். இதே நானும் சூர்யாவும் போனோம் வேளாங்கண்ணிக்கு, லைவு போட்டோம் நைட்டு அந்த நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக. நாங்களாக கூப்பிட்டோம் யாரையும்? எத்தனை ரசிகர்கள் வந்து, எத்தனை மாப்பிள்ளைங்க, எத்தனை தங்கச்சிங்க வந்து எங்கள் கூட வாங்க செல்ஃபி எடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்வமாக கூப்பிட்டு எங்களை செல்ஃபி எடுத்தாங்க. அதுதான் உண்மையான ரசிகர்கள். அதுதான் உண்மையிலே அவங்க எங்கள் மேலே வச்சுருக்கிற பாசம். நாங்கள் தான் உண்மையான செலிப்ரிட்டி. நீ வந்து ஒரு எருவாட்டி, ஒரு விறகு ரொட்டி. உனக்கும் செலிப்ரிட்டிக்கும் சம்பந்தமே இல்லை. நீ உன்னைய நீயாக சொல்லிக்கிற, நான் வந்து செலிப்ரிட்டி, எனக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் என்னை எங்களை வந்து பார்த்தாங்க வச்சாங்க அப்படிங்கிறது நீயாக கொடுக்குற பில்டப்பு. நீ இந்தளவுக்கு பிரபலமானதே இப்போ தான், கடந்த ஒரு ஆறு மாதமாக தான் உன் பேர் என்னங்கிறதே இந்த உலகத்துக்கு சுமிங்கிறது யாருங்கிறது தெரியும். அது எப்படி தெரியும்? சிக்காவோட பொண்டாட்டி, சிக்காவும் சூர்யாவையும் எதிர்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் அப்படிங்கிற வகையில் தான் உன்னையே தெரியுமே தவிர, அதுலேயுமே நீயா உன்னை உனக்கு சிம்பத்தியை கிரியேட்டிவ் பண்ணிக்கிட்ட. ஐயையோ பாவம் கட்டின பொண்டாட்டி இருக்கும்போது இவர் கூத்தியா கூட போய் இப்படி வீடியோ போடுறாரு, அதையுமே நீயாக தான் உருவாக்கின. கண்ணீரை விட்டு கதறி, ஐயோ என் புருஷன் இப்படி போயிட்டேன், என் புருஷன் கூத்தியா கூட இருக்கிறேன், என் புருஷன் வந்து அவளுக்கு அதை வாங்கி கொடுக்குறேன் இதை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உனக்கு எரிச்சல்.
நமைச்சல், குடைச்சல். அதனால தான் நீ உட்காந்துக்கிட்டு பொறாமையில் பொங்குற. நான் அன்னைக்கே சொன்னது தான் இன்றைக்கும் சொல்கிறேன். அன்பு எங்கே இருக்கோ அங்கே தான் ஒரு மனுஷன் இருப்பேன். எனக்காக அன்பு காட்டுற ஒரே ஜீவன் சூர்யா மட்டும்தான். நீ எப்படி தெரியுமா, ஒரு சுயநலவாதி. பணம் இன்றைக்கி கொடுத்தா என்னை புகழ்வ, நான் ஒரு வாரம் உன் வீட்டில் இருந்தால் என்னை தூக்கி வச்சு கொண்டாடுவேன். மறுநாளே நான் எங்கேயாவது போகிறேன்னு சொன்னால் அவ்வளவுதான், இந்தா போயிட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லி என்னையவே காரி துப்புவேன். உண்மையான உன்னுடைய கேரக்டர் என்னங்கிறது மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. சும்மா இன்னமும் உன் கூட ஒரு பத்து இருபது அடிப்பொடிகள் உன்னை உட்காந்து அல்லக்கைகள் உன்னை உட்காந்து பெருமை பீத்திக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பெருமையிலையும் புகழ்லையும் மங்கி போய் மயங்கி போய் நீ கிடக்கிற. மற்றபடி உனக்குன்னு சொல்லி ஒரு ஒரு ரசிகர் கூட கிடையாது. எல்லாமே வந்து நீ சும்மா தங்காமே வைரமே என் மாப்பிள்ளைகளே என் கொழுந்தியாக்களே அப்படின்னு சொல்லி நீ உறவுகளே உறவுகளேன்னு சொல்லி நீ வந்து ஒரு பில்டப் தான் கொடுத்து வச்சிருக்கே தவிர உனக்குன்னு சொல்லி உண்மையான உறவுகள் கிடையாது. இதே நேற்று ஒரு வார்த்தை என்கிட்ட சூர்யா சொன்னான், இவ்வளவு தூரம் சொல்கிறாளே இவ உறவுகளே தங்கங்களே வைரங்களேங்கிறாளே, இதே நீங்கள் ஜெயிலுக்கு போனப்ப இந்த உறவுகள் வந்தாங்களா? இதே அச்சு என்னைய விடுங்க, நான் ஜெயிலுக்கு போனப்போ கூட எனக்கு பல சகோதரிகள், என்னுடைய தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளைங்க எவ்வளவோ உதவி செஞ்சாங்க. வக்கீல் ரீதியாகவும் பண ரீதியாகவும் எல்லா உதவியும் எனக்கு பண்ணாங்க. நான் வெளியே வந்தப்போ, கோயம்புத்தூரில் வந்தப்போ எனக்காக உதவி செஞ்ச உள்ளங்கள் நிறையா இருக்குது. இன்னும் நான் அந்த நன்றியை மறக்க மாட்டேன். ஓவியாஸ்ரீ, மியா, இன்னும் ஜப்பான் துறை, சங்கரநாராயணன், கோவை கார்த்தி, இப்படி சிங்கப்பூர் முருகேசன், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ்வளோ உதவிகள் இப்போ வரைக்கும் எனக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இது தவிர்த்து இன்னமும் வந்து உங்களுக்கு என்ன வேணும்னே நாங்கள் இருக்கோம்னே, ஒரு வருஷப்பிறப்பா, ஒரு பொ பொங்கலா, ஒரு தீபாவளியா, எங்களுக்கு ராதாராமன் அவங்களையும் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுக்கவும் எங்களுக்காக வந்து உதவி செய்யவும் எத்தனையோ உறவுகள் இன்னமும் தொடர்ச்சியாக காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் உனக்கு வர்ற உறவு அப்படியா? ஏன் இதே உன் மகன், என் ம நம்ம மகன் அச்சு ஜெயிலில் இருந்தப்ப உனக்காக எத்தனை பேர் உதவி பண்ணாங்க? இந்த பத்து பிரியா ஒரு பிள்ளைய சொல்லலாம், அந்த பேரிஸு கமல் அந்த பையன் ஒரு ஆளை சொல்லலாம். ரெண்டே பேர் தான் உனக்குன்னு உதவி செஞ்சவங்க. மீதி எல்லாருமே எனக்காக தான் உதவி செஞ்சாங்க. மெர்சிமா வந்து யாருடைய ரசிகர், யாருடைய சகோதரி? என்னுடைய சகோதரி. எனக்காகத்தான் என்னைய வச்சு தான் நீ அவங்களுக்கு பழக்கமான. மியா யார்? என்னுடைய தோழி. என்னைய வச்சு தான் அவங்க உனக்கு பழக்கம் ஆனாங்க. கோவை கார்த்தி யார்? எனக்காகத்தான் எல்லாம் பண்ணுறாரு. ஜப்பான் துறை யார்? எனக்காகத்தான். ஆக எனது ரசிகர்கள் தான், எனது தங்கச்சிங்க தான், என் மாப்பிள்ளைங்க தான் எனக்காக. சிக்கானே, சிக்கானனுடைய மனைவி, அவங்க அவர் கூட இருக்காரோ இல்லையோ அவங்களுக்காக சரி இவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்காக என் மகன் உள்ளே போனாங்கிறதுக்காகத்தான் உதவி செஞ்சாங்க. ஆனால் அதையே நீ என்ன பண்ண? நான் அது போக இதில் சூர்யாவுடைய பங்கு முக்கியமான பங்கு. எவ்வளவு தான் என் காசு வருமானத்தை எல்லாத்தையுமே நான் வந்து மாதம் மாதம் சூர்யா கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அந்த நேரம் என் மகன் உள்ளே இருந்த நேரம் வக்கீல் ஃபீஸ் கொடுக்குறதுக்கும் ஹைகோர்ட்டில் போய் பெயில் போடுறதுக்கும் அதிகமான பண உதவியும் எனக்கு கொடுத்து என் கூடவே வந்து சென்னை வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணி, அதுக்கப்புறம் பாண்டிச்சேரிக்கு நீ படுத்த படுக்கையாக கிடந்தப்ப உயிருக்கு போராடிக்கிட்டு சாப்பிட்ற சாப்பாடு கூட உள்ளே போகாமல் லிக்யூடு, அதாவது இளநீர் இந்த மாதிரி லிக்யூடு கூழு இந்த மாதிரி லிக்யூடு ஆதாரமாக சா ஆகாரமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்த உன்னையவே வண்டியில் படுக்க வச்சு தலானி போட்டு உன்னை இங்கேருந்து கூப்பிட்டு போய் வாங்க நாங்கள் இருக்கோக்கா அப்படின்னு சொல்லி உன்னை கூப்பிட்டு போய் ஒரே ரூமில் தான் நான் அப்போ மூணு பேர் இருந்தோம். அப்போ மாத்திரம் வந்து உனக்கு சூர்யா எதிரின்னு தெரியலையா? அப்போவே நிறையா பேர் என்ன தெரியுமா சொன்னாங்க, சூர்யாவை இது சுமியை வந்து நம்பாதீங்கன்னே, இன்றைக்கி வந்து மகன் வெளியே வரணுங்கிறதுக்காக அப்படியே எதிரின்னு கூட பார்க்காம அப்படியே நட்பு பாராட்டி அப்படியே கூடவே வர்ற மாதிரி நல்லவ மாதிரியே நடிப்பா. ஆனால் அவன் மகன் வெளியே வந்துட்டதுக்கப்புறம் நீங்கள் பெயில் போட்டு எல்லாம் அவனை எடுத்து வெளியே கொண்டு வந்ததுக்கப்புறம் அவளுடைய சுயரூபத்தை பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி தங்கச்சிங்க, சூர்யாவோட தங்கச்சிகளும் சூர்யாவுக்கு அட்வைஸ் பண்ணாங்க, அக்கா சுமியை நம்பாதீங்கன்னு. அதே மாதிரி என்கிட்டையும் சொன்னாங்க, அண்ணே சுமியை வந்து நம்பாதீங்க, இது நல்லவ மாதிரி நடிப்பா, பிள்ளை வெளியே வர்ற வரைக்கும் தான் அந்த வேஷம், வந்ததுக்கப்புறம் அவள் எப்படி எப்படி பேசுகிறாங்கிறத மாத்திரம் நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னாங்க. உங்கள் வாய்க்கெல்லாம் வந்து சர்க்கரை அள்ளி தான் போடணும். உண்மையிலே நீங்கள் சொன்னது தான் நடந்துச்சு. இன்றைக்கி உக்காந்துக்கிட்டு ஒவ்வொரு லைவ்லையும் ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் என்னையவும் சுமியவும் இது சூர்யாவையும் சுமி கழுவி கழுவி ஊற்றுறதை பார்க்கும்போது எனக்கு மனசு எவ்வளோ வேதனையாக இருக்கும். ஒருத்தவங்க ஒரு நன்றி கடன் வேணும், கஷ்டப்படும் போது உதவுனாங்களே அவங்கள பற்றி நம்ம தப்பாக பேசலாமா அப்படிங்கிற எண்ணம் வேணும். இப்போ நான் இருக்கேன், எனக்கு ஒருத்தவங்க உதவி செய்கிறாங்க, அவங்கள வந்து என் உயிர் உள்ள வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். ஆகா நம்மளுக்கு இவங்க உதவி செஞ்சுருக்காங்க, நாளைக்கு வந்து என்றைக்குனாலும் நம்மளுக்கு இவங்க தேவைப்படுவாங்க, அந்த நன்றியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மனசாட்சி வேணும். ஆனால் நீ அப்படி கிடையாது. உதவி செஞ்சவங்கள அன்னன்னைக்கு நீ மறந்துடுற. அது எதிரியாக இருந்தாலும் சரி தான், கடைசி வரைக்கும் மனசார அவங்கள வந்து நினச்சி பார்க்கணும். ஆனால் உன் கேரக்டர் அப்படி கிடையாது. உதவி செஞ்சவங்கள உதாசீனப்படுத்தி தூக்கி எறிகிறதுல நீ ஒன்றா நம்பராக நிற்கிற. இதே வார்த்தையை இதே நிலமை திருப்பி உனக்கு ஒரு நாள் இனிமேல் வராதுங்கிறது என்ன நிச்சயம்? இதே மாதிரி வந்து நீ அப்படியே இருந்துருவியா? நீ பேசுகிற பேச்சுக்கும் நீ அடிக்கிற வாய்க்கும் உனக்கு வந்து ஒரு நாள் பிரச்சனை உண்டு. உனக்கு வந்து நீ பண்ணுற அந்த செயல்களுக்கு நீ பேசுகிற பேச்சுகளுக்கு ஒரு நாள் உனக்கும் ஜெயில் உண்டு. கண்டிப்பாக நீ எழுதி வச்சுக்க. அந்த நேரம் எங்கள் தயவை நீ எதிர்பார்த்தா நாங்கள் என்ன செய்வோம்? உனக்காக கூட வந்து நிற்போமா? இல்லை சூர்யா என்னை நிற்க விட்டுருவாளா? என்ன கேட்பா? ஏண்டா உனக்கா உனக்கு நம்ம அவ்வளோ தூரம் உதவி செஞ்சோமே இந்த அச்சு விஷயத்தில், இவன் நம்மளுக்காக ஏதாவது ஒரு வார்த்தை நன்றின்னு சொன்னாலா? இல்லை அந்த அச்சு பைய தான் வந்து நம்மக்கிட்ட சரிக்கா நீங்கள் வந்தீங்க தேங்க்ஸுன்னு ஒரு வார்த்தை சொன்னானா? இல்லை உன்னைய வந்து அப்பனா மதிக்கிறானா? எதுவுமே கிடையாது. இதே நிலமை நாளைக்கு சுமிக்கு வருதுன்னு வையி, நீ யார் போய் நிற்பா?
இதே உன் பெத்த மகன் பெரியவன், நீ பத்து மாதம் ஜெயிலில் இருந்த, உன்னை வந்து பார்த்தானா, மனு பார்த்தானா? இல்லை. இதே அவ்வளவு தூரம் சரி கோயம்புத்தூருங்கிறதுனால வரலை. மதுரையில் இருந்தப்போ உன்னை வந்து பார்த்தானா? வரலை. ஆக அவனும் ஒரு சுயநலவாதி தான். அப்படி பார்க்கும்போது உனக்கே வராத உன் மகன், உன் பொண்டாட்டி சுமி ஜெயிலுக்குள்ளே போனாலோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கினாலோ வந்து பார்ப்பானா? இல்லை உன் சின்ன மகன் பார்ப்பானா? கண்டிப்பாக பார்க்க மாட்டான். அப்பயுமே நீ வருவ, என்கிட்ட தான் சொல்லுவ, சுமிக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, வாப்பா போவோம், ரெண்டு பேர் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நீ கூப்பிடுவ. ஆக அந்த நேரம் வந்து நான் வருவேன்னு நினைக்கிறியா இல்லை வரமாட்டேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டா சூர்யா. நான் சொன்னேன், கண்டிப்பாக நீ வருவ, சுமிக்காக இல்லைனாலும் எனக்காக வருவ. ஏன்னா கட்டின பொண்டாட்டியாக இருந்தாலும் என்னைய வந்து கழுவி கழுவி ஊற்றுனாலும் மீடியா முன்னால் என்னை அசிங்கப்படுத்தினாலும் நாளைக்கு அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் போய் நிற்பேன். சுமிக்கு ஒரு பிரச்சனைனா நான் வருவேன். நான் தான் உண்மையான மனுஷன், நான் தான் ஒரு உண்மையான கணவன். எவ்வளவு தான் எதிரியாக இருந்தாலும் நான் நட்பு பாராட்டுருவேன். அப்படி இருக்கும்போது நான் வந்து நிற்பேன். ஆனால் நீ வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு நாளைக்கு நடக்க போகிறதையே நினைக்காம, ஏன்னா இந்த யூடியூப்பில் நீ ஒரே மாதிரி பேச மாட்ட, உன் வாய் ஒரு ஓட்ட வாய், நீ திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு வார்த்தையை விடுவ. இந்த யூடியூப்பில் உன்னால் நாங்கள் எதுவுமே பேசாமல் சும்மா ஒரு வார்த்தை விட்டதுக்கே ரெண்டு நான் ஒரு பத்து பதினோரு மாதம் ஜெயிலுக்கும் மா கோயம்புத்தூர் ஜெயிலையும் பார்த்துட்டேன், மதுரை ஜெயிலையும் பார்த்துட்டேன். ஆனால் நீ எல்லாத்துலேயும் தப்பிச்சிடலாம், நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு பின்பலமாக ஆள் இருக்காங்க நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் இன்றைக்கி சொல்கிறேன், எழுதி வச்சுக்க. நீ இன்றைக்கி நினைக்கிற பாரு, உறவுகளே தங்கங்களே, அது உன் உறவுகள், என் உறவுகள்லாம் அப்படி கிடையாது. ஏற்றி விட்டு வேடிக்கை பார்க்குற உறவு என் உறவு கிடையாது. ஆனால் உன் பின்னால் இருக்கிற உறவுகள், உனக்கு கமாண்டு போட்டு உன்னை உசுப்பேத்தி விட்றவங்க யாருமே நாளைக்கு நீ ஜெயிலுக்கு போனாலோ இல்லை உன் மகனுக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, நம்ம மகனுக்கு பிரச்சனைனாலோ உனக்காக வரமாட்டாங்க. சிக்கானே சரி அவர் பொண்டாட்டி ஜெயிலுக்கு போயிருச்சு நம்ம காப்பாற்றுவோம், சிக்கானே அவர் பையனுக்கு பிரச்சனை, இந்த சுமி தேவையில்லாமல் கோர்த்து விட்டுருச்சு நம்ம காப்பாற்றுவோம், நம்ம உதவி செய்வோம்னு தான் வருவாங்களே தவிர உன்னுடைய கேரக்டருக்கும் உன்னுடைய செயல்பாடுகளுக்கும் யாரும் உன் பின்னால் வந்து நிற்கவே போகிறது கிடையாது. உன் வாய் எப்படி? ஏன்னா உன்னை வந்து பூரா வந்து இப்போ எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உன் வீடியோக்களை பார்த்து எரிச்சல் அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. உன் பேச்சும் நீ சிரிக்கிற அந்த சிரிப்பும் மக்களுக்கு வந்து மன உளைச்சலையும் எரிச்சலையும் தான் காட்டுதே தவிர யாருமே உனக்கு ஆதரவாக இல்லை. சில பேர், அந்த சில பேரும் உனக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்க மாட்டாங்க. ஆனால் என்கிட்ட இருக்கிற, என் பின்னால் இருக்கிற அந்த பல லட்சம் பேர், பல ஆயிரக்கணக்கான பேர் எனக்காக என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வந்து நிற்பாங்க. இதுதான் உண்மை. இது தெரியாமல் நீ ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்க. என்றைக்குனாலும் சொல்கிறேன், சூர்யா வந்து இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நீ வந்து சூர்யாவை எதிரியாக நினைக்கலாம், ஆனால் அவ செஞ்ச உதவிகளை என்றைக்குமே மறக்காத. என்னதான் இருந்தாலும் சரி, அவருடைய பொண்டாட்டி, அவர் அவருக்குன்னு சொல்லி இருபது இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்தவ, அவர் அவ கஷ்டப்படுறத பார்த்து இவருங்க மனசு கலங்குறாரு. எதுக்காக வந்து என் புத்த அவன் இவனுக்கு என் பெத்த பிள்ளைக்காக வந்து சூர்யா வந்தா, எதுக்காக அவள் கோயம்புத்தூருக்கும் இதுக்கு பாண்டிச்சேரிக்கும் மனு பார்க்குறதுக்கும் சென்னை ஹைகோர்ட்டுக்கும் பண உதவியும் எதுக்காக செஞ்சா? நான் கஷ்டப்படுறேன், என் மகன் ஜெயிலுக்குள்ளே இருந்தால் என் முகம் வாடுது. சரி, என்னதான் இருந்தாலும் அவர் பெத்த புள்ள மேலே பாசம் வச்சுட்டாரு, அதை வச்சு நம்மளே போகாமல் இருந்தாலும் அவரும் போக மாட்டார். அதே நேரம் அவருக்கு ரொம்ப வருத்தப்படுறாரு. அவர் மூஞ்சியில் ஒரு கவலை தெரியுது. அவர் கவலைப்பட்டால் நான் அவ கவலைப்படுவா சூர்யா, நான் அவன் அவளுக்கு கவலை அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நான் கவலை இல்லாமல் இருக்கிறதுக்காகத்தான் என் கூட வந்தான். என் கூட வந்து சரி சிக்காவுக்காக நம்ம போவோம், அவங்க குடும்பத்துக்காக இல்லாட்டினாலும் சொல்லி நான் கவலைப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவள் இவ்வளவும் செய்கிறாள். ஆனால் நீ என் முன்னாலேயே சூர்யாவை திட்டுற, என்னையை திட்டுற, நீ பேசுகிற ஒவ்வொரு பேச்சிலையும் எனக்கு எவ்வளோ மன வருத்தம் ஆகுங்கிறத யோசிக்கிறது இல்லை. வாடா போடாங்கிறது, வா போங்கிறது, என்னையை பற்றி அவதூறாக மீடியாக்குள்ளே பேசுகிறது, கெட்ட கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது, சேனலை ஓப்பன் பண்ணி விட்டவனுக்கே என்னையவே வந்து ஏ டயத்தில் வந்து லைவ் போடுறது. நான் வந்து சரி எட்டு மணிக்கு லைவ் போடுறேன்னு சொன்னால் அந்த நேரத்தை விட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து லைவ் போடலாம், அது கிடையாது. உனக்கு தோதா இவன் என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறதுன்னு சொல்லி என்னையை கதற வைக்கிறது, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது ரொம்ப பண்ணுற. வர வர இதே என் மேலே பாசம் இருந்தா சரி அவர் வயசு மு இது முடியாதவர் தானே, கொஞ்சம் உடம்பு சரியில்லையே, நம்ம அவரை வந்து நம்ம சரி ரைட்டு வேணாம், நம்ம அமைதியாக போவோம், அவருக்கு வந்து நம்மளால் சந்தோஷத்தை தான் கொடுக்க முடியலை, ஒரு சங்கடத்தையாவது கொடுக்காம நல்லபடியாக அவரை பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற எண்ணம் உனக்கு ஒரு துளியாவது இருக்கா? எவன் எக்கேடு கெட்டா என்ன, நான் உட்காந்து திட்டுவேன், நான் கழுவி ஊற்றுவேன், நீங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் வந்து அவளை குத்தியாம்பேன், உன்னைய வந்து என்ன என்ன என்னென்னமே கவட்ட ராசா சுகர் சனியே இன்னும் என்னென்னமோ பேசுவேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு திரியிறியே, இதனால் உனக்கு என்ன லாபம்? என்னைய நோகடித்து அதில் வர்ற சம்பாத்தியத்தில் அந்த வருமானத்தில் நீ சாப்பிட்டா அந்த சாப்பாடு உன் உடம்புல ஒட்டுமா? இல்லை என் காசில் இப்போ நீ இப்போ நீ யூடியூப்பில் உனக்கு இந்த வருமானம் வந்திருக்குன்னா நீ ஒரு சாதாரண ஒரு யூடியூபராகவோ ஒரு டிக்டாக்கராகவோ இருந்திருந்தால் நீ இந்நேரம் இவ்வளோ தூரம் உனக்கு உன்னைய சுமிங்கிற பேர் இந்த ஊரில் நாட்டில் பிரபலம் ஆயிருப்பியா? எத்தனையோ பேர் இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து உன்னைய பார்க்குறாங்கன்னா உனக்கு சூப்பர் சாட்டு பண்ணுறாங்கன்னா அதுக்கு முழு காரணம் யார்? சிக்காவோட மனைவி, சிக்காவோட பொண்டாட்டி அப்படிங்கிற ஒரே காரணம், சூர்யாவை எதிர்த்தவ அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் உன்னை இவ்வளோ பேர் பார்க்குறாங்க. சுமிங்கிற பேர் இன்றைக்கி உலகத்துக்கு தெரிய வந்துருக்கு. இது வந்து நிதர்சனமான உண்மை. இதை நீ மறந்துடாத. எங்கள் பேரை சொல்லி எங்களை தினம் தினம் திட்டி எங்கள் பேராலேயே சம்பாரிச்சுக்கிட்டு அதே காசில் போய் அந்த கொடை கொடைக்கானலில் குழு குழுன்னு உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அனுபவிச்சுக்கிட்டு இப்படி இருக்கிறியே, இது எந்த வகையில் நியாயம்? இப்போ உன்னைய பேசாமல் எங்கள் ரெண்டு பேர்னாலையும் வீடியோ போட முடிஞ்சு பார்த்தியா? நாங்கள் என்ன பண்ணோம்? ரெண்டு நாளாக உன்னைய பற்றி பேசுகிறோமா? கருவாட்டு கடையில் போய் ஒரு வீடியோ, அதே மாதிரி கடற்கரையில் போய் வீடியோ, பீச்சில் ஒரு வீடியோ, வேளாங்கண்ணியில் வீடியோ, நாகூர் தர்காவில் வீடியோ, திருநள்ளாறு கோயிலில் ஒரு வீடியோ, இப்படி போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு நல்லபடியாக வீடியோ போட்டு வியூவர்ஸ் எங்களை பார்க்குறவங்க பொழுதுபோக்காக மன உளைச்சல் இல்லாமல் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக போகிறாங்களா? ஆனால் நீ என்ன பண்ணுற? கொடைக்கானலுக்கு போனியே, கொடைக்கானலில் சுற்றி காட்டி இங்கே வாங்க, இது தாங்க பேரிஜம் பாறை, இது தாங்க தூண் பாறை, இது தாங்க கோக்கர் வாக்ஸ், இது தாங்க குணா குகை, இப்படி ஏதாவது ஒரு வீடியோ போ போடுறிய? போட்டு விலாக் போடுறிய? ஏதாவது ஒரு வீடியோ நீ வெளியே போய் அப்டேட் பண்ணியிருக்கியா? கிடையவே கிடையாது. அதே அடைச்ச ரூமுக்குள்ளே நீ மதுரை வீட்டுக்குள்ளே எப்படி பத்துக்கு பத்து வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பெட்ரூமில் போட்டியோ அதே மாதிரி போய் கொடைக்கானலில் உட்காந்து வீடியோ போடுற. இதுக்கு எதுக்கு நீ இங்கேருந்து கொடைக்கானலுக்கு போகணும்? ஒரு வீடியோ கிர யூடியூபர்னால் என்ன பண்ணணும்? ஒரு நாலு இடத்துக்கு போனோமா, இந்த இடத்துக்கு போனோம் வந்தோன்னு சொல்லி, இல்லை குடும்பத்தோடு போனோம் போறியில, அப்போ குடும்பத்தை காட்டி வீடியோ போடு. இந்த என் பேரன் விளாட்றான், இந்த என் மகன் விளாண்டுக்கிட்டு இருக்கான், இந்த என் சின்ன மையன் இந்த விளாட்றான், ஏன் உன் சின்ன மகனை வீடியோக்குள்ளே ஏன் காட்டக்கூடாதா? உன் சின்ன மையன் தான் யாருங்கிறது தான் ஊர் உலகத்துக்கே பார்த்த வீடியோ தானே. உன் மகனை தான் தெரியும்லே, உன் மகன் முகம். ஆ அந்த ஜீப்பில் ஏறி உட்காரும்போது கூட முகத்தில் மாஸ்க்கு போட்டு உட்காராமல் நார்மலாக தானே உட்காந்தான். அவன் ஒரு வெகுளி பையன் தானே. அப்போ அவனை வச்சு வீடியோ எடுத்து போடு, எல்லார் முன்னாலேயும் காட்டு, ஜாலியாக வந்து வே விழாக்கு போடு, இப்போ போட்டிங் போய் வீடியோ போடு, கப்பல் இதில் போகிற மாதிரி கொடைக்கானல் ஏரியில் போகிற மாதிரி வீடியோ போடு. ஆ இவ்வளவு இருக்குல்ல. ஒரு யூடியூபராக நீ அதெல்லாம் விட்டுட்டு எங்கே எங்கே போய் உட்காந்தாலும் எங்களை கழுவி கழுவி ஊற்றுறதுல தான் முதன்மை காட்டுற. அங்கேயும் போய் உட்காந்துக்கிட்டு எங்களை தான் திட்டுற. அவங்க கொடைக்கானல் வே- வேளாங்கண்ணி போயிட்டாங்க, அவங்க எங் இங்கே போயிட்டான் கூத்தியா கூட, இதைத்தான் பேசுகிறியே தவிர ஒரு இடத்துக்கு போனோமா ஒரு யூடியூபராக என்ன நீ பண்ண? சரி வீட்டில் தான் இருக்கியே, என்ன பண்ண? சமையல் எடுத்து வீடியோ போடு. ஒன்று நீ என்ன சின்ன பப்பாவா? வாய் மாத்திரம் கிளிய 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 பேசுறீல. எங்கள் ரெண்டு பேரும் கழுவி ஊற்றுறதா இருந்தால் ஒரு மணி நேரம் இல்லை, ரெண்டு மணி நேரமாக உக்காந்த இடத்துலையே குண்டி தேய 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 பேசுறீல. அதே மாதிரி ஒரு இடத்துக்கு போகிற இடத்துல உனக்குன்னு தனித்திறமை இருக்குல்ல, வீடியோ போடு. அப்படியே போட்டாலும் என்ன பண்ணுற? நீ கொடுத்ததை திருப்பி கொடுப்பேன், மொத்தமாக கொடுப்பேன், மொத்தமாக நான் அவன் தூக்கி வைப்பேன். பார்க்குறியா? இந்த வருஷம் உனக்கு இருக்குது ஆப்பு. அவளுக்கு நான் சொல்லிட்டேன் நேற்றே, கருகமணி என் கையால் போடுறேன், பாலாவுக்கு டைவர்ஸ் நீ கொடுக்குற, உனக்கு சுமி நான் கொடுக்குறேன்ட்டேன் நான். கண்டிப்பாக இது எல்லாமே நடக்கும். வேடிக்கை மாத்திரம் நீ பார்த்துக்கிட்டே இரு. ஏதோ பாத்திரம் வியாபாரி விற்கிறவங்க வந்துட்டாங்க. சாயங்காலம் ஆறு மணியில் இவ்வளோ சந்திக்கிறேன். Take care, bye.